வீடியோ.
கூசு ஒரு முழுகு முழுகு. அப்படியா? அப்படிதான் நல்ல முழுகு. ஆ, அக்காவுக்கு நல்லா காட்டு. நல்ல முழுகு. இன்னொரு வாட்டி முழுகு. கூசு கூசு, இன்னொரு வாட்டி முழுகு. அப்படியே.
என்ன வாய் ஸ்டக்கா போச்சா? என்ன பண்ணுறான்?
தெரியல. கொட்டாய் எடுக்கிறானா இல்லை முழுகுறானா? எதையும் முழுங்குறானா?
அது என்ன பண்ணுங்க?
ம், இது ரெண்டும் குளிக்கிறது.
ஏய் செம்ம. ஒருவேளை சந்தோஷமோ?
தெரியல. எடுத்து வெளியே விட்டுலாமா? வேணுமோ வாய் பிளக்கிற மாதிரி இருக்குதே ரொம்ப.
வீடியோ.
கூசு இன்னொரு வாட்டி முழுகு. இன்னொரு வாட்டி முழுகு. இவ ஒரு பிக்காளி, இவ முழுக மாட்டா. நீ முழுகு நல்லா. இன்னொரு வாட்டி, இன்னொரு வாட்டி, இன்னொரு வாட்டி முழுகு. இன்னொரு வாட்டி முழுகு. ஆ, முழுகு முழுகு. அப்படிதான்.
சொரிய முடியல, இடம் பத்த மாட்டேங்குதுங்க. பாரு, குண்டியை ஒரு பக்கமாக வளைச்சிக்கிட்டு இருக்கான்.
ம். போதுமா பாப்பா?
ம், எடுத்து விட்டுறலாம்.
செடிகளை விடு.